எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன? மூன்று. இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியை சொல்வது இல்லை என்ப என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். இந்த பழமொழியை இனி சொல்வதில்லை. இந்த பழமொழி சரியா தப்பா என்பது இன்னொரு பக்கம். ஆனா இந்த பழமொழியை இனி சொல்ல மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொல்றான். முதல்ல இந்த பழமொழி ஒரு சரியான பழமொழி அல்ல. இது ஆண்டவருடைய வார்த்தை அல்ல, இது ஒரு பழமொழி. இது சரியான ஒரு பழமொழி அல்ல. தப்பா புரிந்து கொண்டதனால்தான் இந்த பழமொழியை அவர்கள் உருவாக்கினார்கள், இந்த பழமொழியை நம்பினார்கள், அதை சொன்னார்கள். அப்போ இனி சொல்வதில்லை அப்படின்னா, இனி இந்த பழமொழியை சொல்ல மாட்டாங்கன்னா இந்த பழமொழி தப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இனி அந்த பழமொழியை சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி நம்ம ஊர்லேயும் நிறைய பழமொழி இருக்கு. வாக் வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு போக்கத்தவனுக்கு போலீஸ்காரன் வேலைன்னு ஒரு பழமொழி. ஆனா அந்த பழமொழி போலீஸ்காரங்களையும் வாத்தியார்களையும் என்னமோ குறைவா சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா உண்மையில அது அந்த பழமொழி அப்படிப்பட்டதல்ல, அது மருவி விட்டது. வாக்கு உள்ளவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு உள்ளவனுக்கு போலீஸ்காரன் வேலை. ஏன்னா வாத்தியார்ன்றவருக்கு பேச தெரியணும், அவர் பேசணும். பேச தெரிஞ்சாதான் அவ ஆசிரியராக பணிபுரிய முடியும். அதனாலதான் பேச வாக்கு உள்ளவனுக்கு வாத்தியார் வேலை. போலீஸ்காரர்னு சொன்னா நாலு இடங்களுக்கு அலையணும், திருடனை பிடிக்க போகணும், பந்தோபஸ்து வேலைக்கு போகணும், பல இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும். ஒரு ஊர்லனா கூட சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும், ரோந்து போகணும். அதனாலதான் போக்கு உள்ளவனுக்கு, அலையக்கூடியவர்களுக்கு தான் போலீஸ் வேலை சரிப்பட்டு வரும், பேசக்கூடியவங்களுக்கு தான் ஆசிரியர் வேலை சரிப்பட்டு வரும். அதனுடைய பழமொழி மருவி வாக்கு உள்ளவன் என்பது வாக்கு வக்கத்தவன் மாறிப்போச்சு, போக்கு உள்ளவன்றது போக்கத்தவன் மாறிப்போச்சு, மருவிடுச்சு அது. அதே போல ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும், அது ஒரு பழமொழி. அது தப்பான பழமொழி தான், மருவினது தான். ஆ நெய் அப்படின்னா ஆனா பசு, பசு நெய். பசு நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூ நெய் அப்படின்னா பூ கூட்டல் நெய், பூயில் பூவிலிருந்து எடுக்கப்படுகிற நெய் தேன்.
நெய் சாப்பிட்றதுக்கு ஒரு காலம் வந்துச்சுன்னா தேன் சாப்பிட்றதுக்கு ஒரு காலம் வரும் அப்படின்றது தான் அந்த பழமொழியினுடைய உண்மையான வடிவம். ஆனை பூனைன்றதை தான் ஆனை பூனைன்ட்டாங்க. அதாவது இளமை காலத்துல உடம்புல நல்ல பலன் இருக்கும்போது, ஜீரண சக்தி இருக்கும்போது நெய் சாப்பிடலாம். நெய் வந்து கொழுப்பு சக்தி மிகுந்தது. ஆனால் ஒரு அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே பலவீனம் வந்து விட்டது, கொலஸ்ட்ரால் வந்துடுச்சு, உடல் பலவீனங்கள் வந்துடுச்சுன்னா நெய் சாப்பிட முடியாது. அப்போ தேன் சாப்பிட வேண்டும். அப்படி நெய் சாப்பிட முடியாத ஒரு காலகட்டம் வரும்போது கண்டிப்பாக அதுக்கு பதிலாக தேனை சாப்பிட வேண்டும் என்பது ஒரு மருத்துவ குறிப்பு. அதுதான் அப்படி பழமொழியாக உருவாக்கப்பட்டு அது மருவி வேற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் இந்த பழமொழியும். இது இஸ்ரவேலிலே சொல்லப்பட்ட பழமொழி. இது மருவவில்லை, ஆனால் தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டது. அப்பா திராட்சைக்காயை சாப்பிட்டா பிள்ளைக்கு பல் கூசியது அப்படின்றது பழமொழி. இது வந்து என்ன இங்க சொல்லப்பட்டிருக்குன்னா, அப்பா பாவம் பண்ணா பையன் நரகத்துக்கு போயிடுவான் அப்படின்றது தான் இந்த பழமொழியினுடைய புரிந்து கொள்ளுதலாக இருந்துச்சு. அப்பா பாவம் பண்ணா பையன் பாதிக்கப்படுவான், அதுல சந்தேகம் இல்லை. இது வந்து பூலோக வாழ்க்கையை பத்தி பேசல, ஆத்துமா சாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது ஆவிக்குரிய வாழ்க்கையை பத்தி பேசுது. அப்பா பாவம் பண்ணா பையன் நரகத்துக்கு போக மாட்டான். அப்பா பரிசு நீதி உள்ளவனா இருக்கிறதுனால பையன், அப்பா நீதியை வச்சுக்கிட்டு பையன் பரலோகம் போக மாட்டான். அப்பா பரிசுத்தம் அப்பாவை மட்டும் தான் பரலோகத்துக்கு கொண்டு போகும். பையனுடைய பரிசுத்தம் பையனை மட்டும் தான் பரலோகத்துக்கு கொண்டு போகும். அப்பா பாவம் பண்ணிட்டாரு, பையன் பரிசுத்தமா இருக்கான். இல்ல இல்ல உங்க அப்பா பாவம் பண்ணிட்டாரு, உனக்கு பரலோகம் கிடையாதுன்னு அர்த்தம் இல்லை. ஆத்துமா சாகும், ஆத்துமா பிழைக்கும் என்றுதான் நாலாம் வசனம். இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படி மகனின் ஆத்துமாவும் என்னுடையவை, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். இது ஆத்துமா சாவது என்பது ஆவிக்குரிய காரியம், ஆவிக்குரிய மரணம், ஆவிக்குரிய ஜீவன். இது ஆவிக்குரிய விஷயம், நித்திய ஜீவன் சம்பந்தப்பட்டது. இது உலக வாழ்க்கை, சரீர சுகம் சம்பந்தப்பட்டது அல்ல. பொருளாதாரம், ஆயுசு இது சம்பந்தப்பட்டது அல்ல. அது இது சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரத்தை. ஆகவே இந்த வசனத்தினுடைய கருத்து என்னவென்றால், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த பழமொழியை நீங்க உருவாக்கினீங்க, சொன்னீங்க, இனி சரியா புரிந்து கொள்வீர்கள், இனி இந்த பழமொழியை சொல்ல மாட்டீங்க, விட்டுருவீங்க, ஒரு சரியான புரிந்து கொள்ளுதல் உங்களுக்கு வரும் என்பதே இந்த வசனத்தினுடைய கருத்து. ஆமென்.